சில பேர் பார்த்தீங்கன்னா எந்நேரமும் சோகத்தில் சுற்றுவாங்க. காரணம் என்னென்னா, அவன் ஒவ்வொரு நாளும் அதை தான் விதைச்சிக்கிட்டு வர்றாப்புல, அது எக்ஸ்டெண்ட் ஆகி போய்கிட்டே இருக்கும்.
ம்.
நம்ம என்னைக்கு இதுலேருந்து திருந்தி வெளியில் வரோமோ, நம்ம எப்படி இதுலேருந்து விடுபடணும்னு நினைக்கிறோமோ, நம்ம நினச்ச நொடி முதல்ல அதுலேருந்து மெதுவாக கொஞ்சமாக வர ஆரம்பிக்கலாம். சார், என் பையனோட ஜாதகத்துக்கும் என் கணவரோட ஜாதகத்துக்கும் ஒத்து போகலையாம்மா, இங்கே ஒரு ஜோசியர் சொன்னார், நாங்கள் என் பையனை வந்து இப்போ தத்து கொடுத்துறவா, இந்த தெய்வத்துக்கு நாங்கள் தத்து கொடுத்துடலாமா?
ம்.
அவங்க எல்லாருக்கிட்டையும் நான் கேட்குற ஒரே கேள்வி, குழந்தைய ஒரு தெய்வத்துக்கு தத்து கொடுத்துட்றீங்க, ஓகே ரைட் ஃபைன். இப்போ அந்த குழந்தை யாரோட குழந்தை?
தெய்வ குழந்தை இல்ல சார்.
அந்த குழந்தைய நீங்கள் எப்படி திட்டுவீங்க? இதெல்லாம் என்னென்னா, ஒரு கோடியில் ஒருத்தருக்கோ ரெண்டு பேருக்கோ அப்படியான ஒரு ஜாதக அமைப்பு வரும்.
ம்.
உண்மையிலே தந்தைக்கும் மகனும் கொஞ்சம் பிரிஞ்சு இருக்கிறது நல்லது, இல்லை இவரை கொஞ்சம் வேறு இடத்துல தத்து கொடுத்துட்றது நல்லது, இப்படியெல்லாம் வந்து ரொம்ப ரேர் அது வந்து. ஆனால் இன்றைக்கி எப்படி ஆகிப்போச்சுன்னா, தெருவுக்கு 4 பேருக்கு இந்த பிரச்சனை வரதா அவங்களா நினச்சிக்கிறாங்க. என் சொத்தெல்லாம் இப்படி போயிடுமோ, அப்படி ஆயிருமோ, இப்படி ஆயிருமோ நம்ம பயப்படுறோம். நீங்கள் இந்த பிரபஞ்சத்தை ரொம்ப லேஸில் எடை போடுறீங்க.
<laughs>
அதுக்கு மேலே இருக்கிற ஒரு பலம் தான் தெய்வத்தோட பலம்.
ம்.
நீங்கள் எதை சொல்கிறீங்களோ அங்கே பலம் அதிகம். நீங்கள் எப்படி வேண்டுறீங்களோ அந்த அடிப்படையிலேயே இல்லை அந்த வடிவத்திலே.
Sree Mahas Infinity நேயர்களுக்கு நர்மதாவின் அன்பான வணக்கம். நம்மளுடைய சேனல்ல தொடர்ந்து பல்வேறு விதமான ஆன்மீக தகவல்கள் பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில இன்னைக்கு நம்ம பார்க்க போற இந்த ஒரு பதிவுல நேயர்கள் கேட்டிருக்கக்கூடிய பல்வேறு விதமான கேள்விகளுக்கு தெளிவான பதில் கொடுக்கறதுக்காக நம்ம கூட இன்னைக்கு பிரசன்ன ஜோதிடர் astro numerologist doctor Mahas Raja அவர்கள் இணைஞ்சிருக்கிறாங்க. வணக்கம் சார்.
வணக்கம்மா.
நிறைய பேர் இந்த மாமியார் மருமகளுக்குள்ள சண்டை, இல்லை வந்து காதலன் காதலிக்குள்ள சண்டை அப்படின்றதுக்காக சோகத்தை புளியிற மாதிரியான ஸ்டேட்டஸ்லாம் வைக்கிறாங்கல்ல, அப்போ அந்த சோகம் வந்து அவங்களுக்கு தொடர்ந்து வந்துகிட்டே இருக்குமா சார் இந்த மாதிரி பண்ணா?
இன்னும் கொஞ்சம் கொடுங்கன்னு அர்த்தம்.
மாமியார் மருமகள் சண்டை அப்படின்னு.
மாமியார் இருக்க வரைக்கும் மருமகள் இருக்கிற வரைக்குங்கிற மாதிரி இது ஒரு யூனிவர்சல் ப்ராப்ளம்.
<laughs> ஓகே.
நான் இப்போ பல நாடுகளுக்கு போயிட்டு வரேன்.
ம்.
எந்த நாட்டுக்கு போனாலும் எல்லாருக்கிட்டையும் இருக்கிற ஒரு பெரிய கேள்வி. ஈவன் இது வந்து நம்ம சமூகம் எந்த ஊரில் போய் வாழ்ந்தாலும் இந்த பிரச்சனை மட்டும் தீர மாட்டேங்குது. இது ஒரு யூனிவர்சல் ப்ராப்ளம் தான். நிறைய சமூகங்களில் இந்த பிரச்சனை இருக்குது. ஸோ இதுக்கு என்ன பிரச்சனைனா, இதை நம்ம ரொம்ப திருப்பி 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 பேசி பேசி அந்த பிரச்சனையை தீர விடாமல் பார்த்துக்கிட்டு இருக்கோம் நம்ம. என்னை பொறுத்த மட்டும் கொஞ்சம் இன்றைக்கி எவ்வளோ தான் நியூக்ளியர் ஃபேமிலியாக ஆனாலும் கூட அந்த கொஞ்ச நேரம் சேர்த்து இருக்கும் போது கூட அந்த பிரச்சனை பெருசாகிடுது. இதெல்லாம் என்னென்னா ரொம்ப அடிப்படையிலேருந்தே அதை கொஞ்சம் மாற்றிட்டு வர்றது நல்லது. இது வந்து ஒருத்தர் வெளியிலேருந்து வந்து சொல்லி தான் மாறணுன்ற அவசியம் இல்லை.
ஃபேமிலியோட நலனுக்காக இப்போ 4 தூண்னு வச்சுக்கிருவோம். இந்த 4 தூணில் 2 தூண் ஆடிக்கிட்டே இருந்ததுன்னா அந்த ஃபேமிலின்ற கட்டுமானம் எப்படி இருக்குன்றதை பார்த்துக்குங்க. ஸோ இப்போ இன்றைக்கி நம்ம எல்லோரும் வருத்தப்படுறோம், ஃபேமிலிங்கிற அந்த கட்டுமானம் வந்து ரொம்ப வீக் ஆகிடுச்சு, ஆட்டம் கொடுக்க ஆரம்பிச்சிருச்சு, இன்னும் கொஞ்ச நாள் கழித்து இது என்ன ஆக போகுதுன்னு இப்போ தான் நம்ம வருத்தப்பட ஆரம்பிச்சிருக்கோம். நிறைய டிவோர்ஸ் வர ஆரம்பிச்சிருச்சு, அப்படி ஆயிடுச்சு இப்படி ஆயிடுச்சுன்னு. ஆனால் அதுக்கெல்லாம் மூல காரணம் நம்ம தான், வேறு யாரும் வெளியிலலாம் கிடையாது. இந்த ஃபேமிலியை நம்ம ரொம்ப ஈஸியாக எடுத்துக்கிட்டோம். அதனால தான் ஒரு வீட்டுக்குள்ளே அவங்கவுங்க தனிப்பட்ட முறையில் அவங்கவுங்களோட ஈகோ தான் பெருசாக பேசுதே தவிர அந்த குடும்ப நலனுக்காக எல்லோரும் விட்டு கொடுத்து போகணுங்கிற விஷயத்த நம்ம ரொம்ப நாளாக மறந்துட்டோம்.
ம்.
அட்லீஸ்ட் இனிமேலாவது இந்த சண்டைகள்லாம் கொஞ்சம் குறைச்சிக்கிட்டு இதை ரொம்ப நான் ரொம்ப சோகத்தில் இருக்கேன் அப்படின்லாம் ஸ்டேட்டஸ் வைக்காமல் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது. ஏன்னா இதெல்லாம் என்னென்னா, நீங்கள் எதை ரொம்ப விரும்புகிறீங்களோ அதையும் திருப்பி பிரபஞ்சம் என்ன பண்ணும், இதைத்தான் விரும்புகிறாரு போல இருக்கு அப்படின்ட்டு இன்னும் லோடாக வச்சுக்கோங்க அப்படின்னு அனுப்பிச்சி விட்டுக்கிட்டே இருக்கும்.
இந்தாங்க வச்சுக்கோங்க, இன்னும் கொஞ்சம் எடுத்துக்கோங்க அப்படின்னு கொடுத்துரும்.
நீங்கள் பாருங்கள், இந்த மாதிரி பிரச்சனைகளை மாட்டி ரொம்ப இந்த மாதிரி சில பேர் பார்த்தீங்கன்னா எந்நேரமும் சோகத்தில் சுற்றுவாங்க. காரணம் என்னென்னா, அவன் ஒவ்வொரு நாளும் அதை தான் விதைச்சிக்கிட்டு வர்றாப்புல, அது எக்ஸ்டெண்ட் ஆகி போய்கிட்டே இருக்கும்.
ம்.
நம்ம என்னைக்கு இதுலேருந்து திருந்தி வெளியில் வரோமோ, நம்ம எப்படி இதுலேருந்து விடுபடணும்னு நினைக்கிறோமோ, நம்ம நினச்ச நொடி முதல் அதுலேருந்து மெதுவாக கொஞ்சமாக வர ஆரம்பிக்கலாம். பட் ரொம்ப மூழ்கிட்டாங்க நிறைய பேர். அதான் இப்போ ப்ராப்ளமே.
கண்டிப்பா சார். சார், இன்னும் நிறைய வீடுகள்ல வந்து பார்த்தீங்க அப்படின்னா, இந்த குழந்தையை தத்து கொடுத்து வாங்குறது, கோவில்லையோ இல்லை ஒரு தவிட்டு கொடுத்து வாங்குறதுலாம் சின்ன வயசுல கிண்டல் பண்ணிலாம் நம்ம சிரிச்சிருப்போம். ஆனா அது நிறைய வீடுகள் வந்து வழக்கமாகவும் பண்றது உண்டு. அது இன்னைக்கு காலகட்டத்தில் அது ஒரு ஃபேஷன் ஆயிடுச்சா, இல்லை வந்துட்டு அந்த காலத்துல இருந்து இருந்துச்சா, இல்லை அது எதுக்காக பண்றாங்க, ஏன் பண்ணணும், இந்த மாதிரி நிறைய கேள்விகள் வந்து என்ன மாதிரி நிறைய பேருக்கு இருக்கு சார். ஆக்சுவலாக அது வந்து பண்றது சரியா, ஏன் பண்றாங்க, எதுக்கு பண்றாங்க சார்?
இது ரெண்டு விதமாக பார்க்கலாங்க.
ம்.
ஒன்று வந்து குழந்தைங்கள் வந்து பாலரிஷ்ட தோஷம்னு ஒரு தோஷம் இருக்குது ஜோதிட ரீதியாக. ஸோ அப்படிலாம் இருக்கும்போது அவங்களோட ஜோதிடர், குடும்ப ஜோதிடர் வந்து ஒரு அட்வைஸ் பண்ணுறாரு, உங்கள் குழந்தைய வந்து கோவிலுக்கு தத்து கொடுத்துருங்க அப்படின்னு ஒரு அட்வைஸ் பண்ணுறாரு.
ம்.
அப்படின்னா உடனே மக்கள் என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த குழந்தைய கொண்டு போய் கோவில்களுக்கு அந்த சாமிக்கு தத்து கொடுத்துட்றாங்க. அது சரி, ஓகே. ஆனால் அதில் இருக்கிற கொஞ்சம் உன்னிப்பாக கவனித்து பார்த்தோம் அப்படின்னா, நிறைய பேர் என்கிட்டே கேட்பாங்க, சார் என் பையனோட ஜாதகத்துக்கும் என் கணவரோட ஜாதகத்துக்கும் ஒத்து போகலையாம்மா, இங்கே ஒரு ஜோசியர் சொன்னார், நாங்கள் என் பையனை வந்து இப்போ தத்து கொடுத்துறவா, இந்த தெய்வத்துக்கு நாங்கள் தத்து கொடுத்துடலாமா?
ம்.
அவங்க எல்லாருக்கிட்டையும் நான் கேட்குற ஒரே கேள்வி, குழந்தைய ஒரு தெய்வத்துக்கு தத்து கொடுத்துட்றீங்க, ஓகே ரைட் ஃபைன். இப்போ அந்த குழந்தை யாரோட குழந்தை?
தெய்வ குழந்தை இல்லை சார்,
அந்த குழந்தைய நீங்கள் எப்படி திட்டுவீங்க?
திட்ட முடியாதுல்ல.
அப்புறம் எப்படி இது ப்ராக்டிக்கலாக ஒத்து வரும்? திட்டவே முடியாது. அப்புறம் எப்படி ஒரு குழந்தைய நீங்கள் அடிச்சு கிடிச்சு வளர்ப்பீங்க?
ம்.
அந்த குழந்தைக்கு எப்படி நல்லது கெட்டது சொல்லிக் கொடுப்பீங்க? நீங்களோ இல்லை சமூகம் எல்லாரும் அப்புறம் அந்த குழந்தைய ஸ்பாயில் பண்ணுறதுக்கு உண்டான வழி தானே அது.
ம்.
அந்த குழந்தைய, ஏன்னா அது ஒன்ஸ் நீங்கள் தத்து கொடுத்தாச்சுன்னா கொடுத்தது கொடுத்தது தான். நீங்கள் அந்த குழந்தைய சரி இன்னொரு கான்செப்டும் பார்ப்போம். குழந்தைய தத்து கொடுத்துட்றீங்க தெய்வத்துக்கு, எப்படி வீட்டுக்கு கூட்டிகிட்டு வருவீங்க? அந்த குழந்தை நியாயமாக எங்கே இருக்கணும்?
கோயிலில் தானே இருக்கணும்.
ஒரு வடிவேலு விவேக் இருக்கிற படத்துல மாதிரி வந்து காளிகாம்பாள் கோயில் கொடுத்தது காளிகாம்பாள் கோயிலுக்கு தானே.
ஆமாம், இப்போ நீங்கள் ஒரு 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 விஷயத்த கோயிலுக்கு வாங்கி கொடுக்குறீங்க, ஒரு அந்த அந்த கோவிலுக்கு ஒரு கைங்கரியமாக கொடுக்குறீங்கன்னா கொடுத்தது கொடுத்தது தானே.
ஆமா.
எப்படி நீங்கள் திருப்பி வீட்டுக்கு எடுத்துகிட்டு வருவீங்க? ஒரு அண்டாவே வாங்கி கொடுக்குறீங்கன்னா எப்படி வாங்கிட்டு வருவீங்க? திருப்பி அதே தானே குழந்தைக்கும்.
திருப்பி வாங்கிட்டு வர முடியாதுல்ல.
நீங்கள் தத்து கொடுத்தது கொடுத்தது தானே.
ம்.
நம்ம என்ன பண்ணுறோன்னா தத்து கொடுக்குறோம், திருப்பி அங்கேயே ஒரு பர்மிஷனை கேட்டு நான் அந்த குழந்தைய கூட்டிகிட்டு போய் வளர்க்குறோன்னு கூட்டிகிட்டு வந்துடுறோம்.
ம்.
Okay right. கூட்டிகிட்டு வந்து எப்படி நீங்கள் வந்து அது தெய்வத்தோட குழந்தை கொடுத்தாச்சுன்னா கொடுத்தது கொடுத்தது தான். இன்னும் சில பேர் பார்த்தீங்கன்னா எந்த தெய்வத்துக்கு தத்து கொடுத்தாங்களோ அந்த தெய்வத்தோட பேரை ஒரு இனிஷியலாவோ டைட்டிலாவோ போட்டுப்பாங்க.
ம்.
இப்போ ஒரு உதாரணத்துக்கு ஏகாம்பரேஸ்வரர் அப்படிங்கிற ஒரு சிவபெருமானுக்கு தத்து கொடுத்துட்டாங்கன்னு வச்சுக்கிறோம்.
ம்.
அந்த லிங்க வடிவத்துக்கு தத்து கொடுத்துட்டாங்கன்னா முன்னாடி வந்து ஏகாம்பரேஸ்வரன் போட்டு தான் இவங்க பேரே போடுவாங்க.
ம்.
அப்படிலாம் இருக்காங்க, இல்லை சிவா அப்படின்னு போட்டு தான் போடுவாங்க.
ம்.
இதெல்லாம் எதுக்குன்னா நான் அவரோட குழந்தைய மாறிட்டேன்றதுக்கு தான் அர்த்தம். அப்புறம் எப்படி நீங்கள் அந்த குழந்தைய ஏதோ ஒரு விஷயத்தில் திட்டுவீங்க, இல்லை ஏதோ ஒரு விஷயத்தில் கண்டிப்பீங்க? இது ப்ராக்டிக்கலாக சாத்தியம் இல்லை.
இல்ல.
இதெல்லாம் என்னென்னா ஒரு கோடியில் ஒருத்தருக்கோ ரெண்டு பேருக்கோ அப்படியான ஒரு ஜாதக அமைப்பு வரும்.
ம்.
உண்மையிலே தந்தைக்கும் மகனும் கொஞ்சம் பிரிஞ்சு இருக்கிறது நல்லது, இல்லை இவரை கொஞ்சம் வேறு இடத்துல தத்து கொடுத்துட்றது நல்லது, இப்படியெல்லாம் வந்து ரொம்ப ரேர் அது வந்து. ஆனால் இன்றைக்கி எப்படி ஆகிப்போச்சுன்னா தெருவுக்கு 4 பேருக்கு இந்த பிரச்சனை வரதா அவங்களா நினச்சிக்கிறாங்க, இது மேலே ரொம்ப மூழ்கடிக்கிறாங்க.
ம்.
இன்னொன்று, தனக்கே நிறைய பிரச்சனை இருக்குன்னு வச்சுக்கிறோம், இவங்களே இவங்களை செல்ஃபாக போய் ஒரு இடத்துல தத்து கொடுத்துட்றாங்க ஒரு கோவிலுக்கு.
அவங்கள அவங்களே அந்த மாதிரி கூட நடக்குதா சார் இப்போலாம்?
அதாவது 12 வயசுக்கு மேலே எல்லாரும் நம்மளை நாமளே செல்ஃபாக நம்ம முடிவு எடுக்கலாம். ஓகே, பட் இருந்தாலுமே எனக்கு பிரச்சனை ரொம்ப அதிகமாக இருக்குது, அதனால் நானே என்னை உங்களுக்கு ஒப்படைச்சிட்றேங்கிற மாதிரி உண்டியில் தான் விழுகலை, மற்றபடிக்கு நம்மளே போயிட்டு நம்மளை தத்து கொடுக்குறோம்.
ஓகே. <laughs> ம்.
அப்படி சில பேர் பண்ணுறாங்க. இதுவும் சரியான்னு கேட்டால், ஒன்ஸ் நீங்கள் தத்து கொடுத்தாச்சுன்னா நீங்கள் தெய்வத்துக்கு உட்பட்ட ஒரு உயிர், தெய்வத்தோட அனுமதி இல்லாமல் நீங்கள் வெளியில் சுற்றக்கூடாது. கரெக்டாக இல்லையா?
கண்டிப்பா.
ஆனால் நம்ம என்னென்னா ப்ராக்டிக்கல் ரீசன்ஸுக்கு நம்ம எல்லோரும் தெய்வத்தோட குழந்தை தான், அதில் மாற்றுக்கிறதே இல்லை. இது நீங்கள் தத்து கொடுத்து தான் நடக்கணுன்ற அவசியம் இல்லை. தெய்வத்துக்கு தெரியாதான் நம்மளை எப்படி பார்த்துக்கணும்னு. ஆனால் நம்ம எங்கே பயப்படுறோன்னா, நாளைக்கு இப்படி ஏதாவது நடந்துருமோ, நாளைக்கு என்னோடய வேலைக்கு ஏதாவது ஆபத்து வந்துருமோ, என் சொத்தெல்லாம் இப்படி போயிடுமோ, அப்படி ஆயிருமோ, இப்படி ஆயிருமோ நம்ம பயப்படுறோம்.
ம்.
இந்த பயத்தினால சரி நம்ம போயிட்டு இந்த ஜாதகத்தை அப்படியே கம்ப்ளீட்டாக இது பண்ணிவிட்டு இன்றைக்கே இதோட அக்கௌண்ட்ஸ் எல்லாம் க்ளோஸ் பண்ணிவிட்டு நம்மளை நாம் தத்து கொடுத்துட்டோம்னா நாளைக்கு ஃப்ரெஷ்ஷாக ஒரு ஜாதகம் வரும்ன்றதை நம்ம நம்புகிறோம். அதுக்கு பதிலாக என்னை பொறுத்த மட்டும் இருக்கிற கர்மாவை எப்படி க்யூர் பண்ணலான்னு பார்க்குறது தான் சரி. இங்கே பாருங்கள், ஒரு தடவை நம்மளை படைச்சாச்சு, படைச்சது படைச்சது தான்.
ம்.
இந்த படைப்பு இப்படி தான் வாழணுங்கிறது ஒரு விதி இருக்குது, இப்படி மாற்றிக்கிட்டும் வாழலாங்கிற விதியும் இருக்குது. இதெல்லாம் திருத்திக்கலாம், திருந்தும் போது இந்தந்த விஷயம்லாம் இந்த உயிருக்கு கொடுக்கலாங்கிறதும் விதி இருக்கும் அதில். அதை நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக சரிவர நம்ம இருக்கிற இடத்துலேருந்து செஞ்சுக்கிட்டே வரும்போது இந்த கர்மாலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக விடுபட்டுக்கிட்டே வரலாம்.
பயத்துக்கு நம்ம போய் நம்ம லைஃப்பில் இதெல்லாம் நடக்குது, ரொம்ப எனக்கு வலி தாங்க முடியல, ப்ரெஷர் அதிகமாக இருக்குது அப்படின்ற மாதிரி நீங்கள் போயிட்டு எங்கேயாவது உங்களை நீங்களே தத்து கொடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா ப்ராக்டிக்கல் பிரச்சனை இதுதான்.
ம்.
அப்போ நம்ம அதுக்கு அகெயின்ஸ்டாக போய்கிட்டு இருக்கோம்னு அர்த்தம். நம்ம கொடுத்தது கொடுத்தது தானே, தானமாக கொடுத்த பொருளை எப்படி நம்ம வீட்டுக்கு எடுத்துகிட்டு வர முடியும்?
முடியாதுல்ல.
நம்ம இன்பில்ட்டாகவே நம்ம எல்லோரும் தெய்வத்தோட குழந்தை தான், அதில் மாற்றுக்கிறதே கிடையாது.
ம்.
நம்ம அங்கேருந்து வந்த ஒரு துளி தான். அப்போ நம்ம என்ன செய்யலாம்னா, நம்ம கர்ம வினையை எவ்வளோ குறைக்க முடியுன்றதை இந்த லைஃப்பில் பார்ப்போம். அதுக்கு தான் நம்மளை அனுப்பியிருக்காங்க. இதெல்லாம் போய் தெரிஞ்சுக்கிட்டு, நம்மளை நாமே தெரிஞ்சுக்கிட்டு, நம்மளை செதுக்கிட்டு, நம்ம அந்த கர்ம வினையை குறைச்சிட்டு எப்படி தெய்வத்தை தேடலாங்கிறத பார்ப்போம்.
ம்.
அதை விட்டுட்டு நம்மளை இது வந்து எப்படின்னா, ஒரு விஷயத்துலேருந்து எஸ்கேப் ஆகி இன்னொரு விஷயத்தில் போய் மாட்டிக்கிறதுக்கு உண்டான சமானம்.
<laughs>
ஸோ அப்படி நம்மளை நாமளே நம்ம தத்து கொடுக்கறதுக்கு பதிலாக செய்யலாம்.
ம்.
ரொம்ப ரேர், அது வந்து சில பேருக்கு மட்டும்தான் தேவைப்படும், எல்லாருக்கும் தேவைப்படும்னு நம்ம சொல்ல முடியாது. அதுக்கு பதிலாக நம்ம என்ன செய்யலாம் அப்படின்னா, நம்ம அந்த ஈகோ இருக்கு இல்லையா, அதை கொண்டு போய் நம்ம தத்து கொடுத்துடலாம் தெய்வத்துக்கு.
ம்.
நம்மளோட ஈகோ இருக்கு இல்லையா, நான் தான் எல்லாமே அப்படிங்கிறது, அதை தெய்வத்தோட காலில் கொண்டு போய் வச்சிடலாம்.
ம்.
அதை வச்சுட்டு பாருங்கள், நீங்கள் யாருங்கிறத நீங்கள் முதல்ல உணர ஆரம்பிப்பீங்க. உங்கள் செயல்பாடுகளும் மாறும். உங்களுக்கு தேவையானது எது தேவையோ அதை அந்த பிரபஞ்சம் கொண்டு வந்து உங்கள் கையில் கொடுத்துரும். அதனால் பயம் தேவையில்லை இதில்.
கண்டிப்பா சார். நெறைய வீடுகள்ல வந்து பார்த்தீங்கன்னா, குழந்தைய வச்சு இவங்க பரிகாரங்கள, இல்ல வந்து வேண்டுதல்களையோ வைக்கிறது உண்டு சார். இப்ப வந்து என் குழந்தை வந்து 10ஆம் கிளாஸ்ல இவ்வளோ மார்க் எடுத்துட்டானா, நான் அவனுக்கு இப்படி பாத யாத்திரை வர வைக்கிறேன், இல்ல இந்த மாதிரி பண்ண வைக்கிறேன், அந்த மாதிரி பண்ண வைக்கிறேன். ஸோ அந்த மாதிரி அவங்களுடைய வேண்டுதல்கள மற்றவர்கள் மேலேயோ, இல்ல குழந்தைகள் மேலேயோ வைக்கிறது அப்படின்றது சரியான ஒரு விஷயமாக இருக்குமா சார்?
இதுக்கு பேர் நேர்த்தி கடன்னு பேர்.
ம்.
இது வந்து சரி, நம்மளோட அளவு என்னவோ, இல்லை நம்மளோட ஸ்ட்ரென்த் என்னவோ, பலம் என்னவோ, அதுக்கு ஏற்ற மாதிரி நம்ம அப்படி பண்ணிக்கிறது சரி.
ம்.
எப்பயுமே நம்ம போய் கேட்குற, நமக்காக செல்ஃபாக போய் கேட்குறத விட நமக்காக ஒரு உயிர் ஆத்மார்த்தமாக வந்து கேட்கும் போது அந்த ப்ரேயர்ஸ்க்கு பதில் நிச்சயம் உண்டு.
ம்.
குறிப்பாக அது ஒரு பெண்களாக இருக்காங்க, இப்போ அம்மாவாக இருக்காங்க, ஒரு தங்கையாக இருக்காங்க, அக்காவாக இருக்காங்க, நம்மளோட காதலியாக இருக்காங்க, மனைவியாக இருக்காங்க, இவங்கெல்லாம் போய் கேட்கும் போது இங்கே பலம் அதிகம். ஒரு கல்யாணமான ஒரு ஆண் கேட்குறத விட 100 மடங்கு அங்கே வந்து ஃபாஸ்ட்டாக வேலை செய்யும். இதுதான் வித்தியாசம். அப்போ நமக்காக நம்ம கேட்குறத விட மற்றவங்க வந்து நமக்காக கேட்கும் போது, ஒரு கூட்டாக வந்து கேட்கும் போதும் பலம் அதிகம். இங்கே பாருங்கள், சில பேருக்கு திடீர்னு உடம்பு சரியில்லாமல் போய் ஒரு ஹாஸ்பிட்டலைஸ் ஆகிடுவாங்க. அந்த குடும்பமே சேர்ந்து அவருக்காக பிரார்த்தனை பண்ணோம். சரியா பார்த்தா திடீர்னு மெடிக்கலை மீறி எந்திரிச்சு உட்காந்துருவார்.
உண்டு சார்.
அப்போ இதில் எது ஜெயிக்குதுன்னா, ஜாதகத்தில் வேறு ஏதாவது எசக பசக கூட இருக்கலாம்.
ம்.
ஆனால் எல்லாரும் சேர்ந்து கூட்டாக சார் இந்த மனுஷன் திருப்பி வந்துட்டாருன்னா நல்லாயிருக்கும் அப்படின்னு நினைக்கிற அந்த எண்ணம் இருக்கு இல்லையா, கூட்டா, அது திருப்பி எந்திரிச்சு உட்கார வச்சிரும். அப்படி பல பேர் எந்திரிச்சு உட்கார வச்சிருக்கு, பல தலைவர்களை, பெரிய பெரிய அந்த கூட்டு பிரார்த்தனைக்கு நிச்சயமாக ஒரு பெரிய பலம் உண்டு.
ம்.
அப்போது இன்னொருத்தர் வந்து கேட்கும் போது தெய்வமும் அதை என்னன்றதை கொஞ்சம் செவி கொடுத்து கேட்கும். ஆனால் அதை கொஞ்சம் அந்த யாருக்காக நீங்கள் அப்படி ஒரு நேர்த்திக்கடன் வைக்கிறீங்களோ அவங்களோட பலம் என்னன்றதை தெரிஞ்சுட்டு, இப்போ ஒரு 5 வயசு பையனை கூட்டிகிட்டு போயிட்டு பாத யாத்திரை நடக்க விட்றேன், அதை பண்ண விட்றேன், இதை பண்ண விட்றேன்னா அவன் பலம் என்னன்றது நமக்கு தெரியணும் இல்லையா? அப்படி ரொம்ப உடலை வருத்திக்கணுங்கிற அவசியம் இல்லை.
ம்.
நீங்கள் ஏதோ ஒரு விஷயம் வேண்டுறீங்க அப்படின்னா அந்த அந்த பலத்துக்கு உட்பட்டு செய்யுங்க, பலத்தை மீறி போயிட வேண்டாம். சில பேர் அந்த அவசரத்தில் தனக்கு நடக்கக்கூடிய பிரச்சனைகளோட அந்த வீரியத்தில் என்ன பண்ணிடுவாங்கன்னா, ஒரு அவசரத்தில் அளவை மீறி நேர்த்திக்கடன் வச்சுருவாங்க. அப்படி இல்லாமல் நம்மளோட பலம் என்னவோ அது தெரிஞ்சுக்கிட்டு செய்கிறது நல்லது.
கண்டிப்பா சார். ஏன்னா வந்து இந்த மாதிரி நிறைய பேர் வந்து வேண்டுதல்களை வச்சுட்டு அதை செய்ய முடியல அப்படின்றதுக்காக வேண்டி அதுக்கு ஏதாவது மாற்று வழி உண்டா அப்படின்னு கேட்குறோம் உண்டு. இப்போ வந்து நான் இந்த ஒரு வேண்டுதல் வைக்கிறேன் சார், நான் இங்கேருந்து பழனி வரைக்கும் பாத யாத்திரை வரேன் அப்படின்னு ஒருத்தவங்க வேண்டிக்கிறாங்க அப்படின்னா, அவங்களால அது முடியல அப்படின்ற பட்சத்தில் நான் ஒரு 100 ரூபாய் உண்டியல் போட்டுறேன், அது சரி கட்டிக்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு முடிவு எடுக்கிறாங்க இல்லையா? அது சரியா இருக்குமா சார்?
நீங்கள் இந்த பிரபஞ்சத்தை ரொம்ப லேஸில் எடை போடுறீங்க.
<laughs>
அதுக்கு மேலே இருக்கிற ஒரு பலம் தான் தெய்வத்தோட பலம்.
ம்.
நீங்கள் எதை சொல்கிறீங்களோ அங்கே பலம் அதிகம். நீங்கள் எப்படி வேண்டுறீங்களோ அந்த அடிப்படையிலேயே இல்லை அந்த வடிவத்திலே எதை. இப்போது ஒருத்தர் என்ன பண்ணுறாரு, நான் வந்து இப்படியெல்லாம் சரியாயிடுச்சு அப்படின்னா, அவரோட பிரச்சனைகள் சரியாயிடுச்சு அப்படின்னா, என்னால் இன்றைக்கி ஸ்ட்ரென்த்துக்கு என்னால் முடிஞ்சது நான் வந்து ஒரு 1 கிலோ வெல்லம் வாங்கி தரேன் அப்படின்னு பிரார்த்தனை பண்ணிக்கிறார்.
ம். ஆ.
அவர் என்ன பண்ணுறாரு, அதை மீறி அவருக்கு நிறைய பணம் கிடச்சிருச்சு, லைஃப்பில் வேற ஒரு கட்டத்துக்கு வந்துட்டார். இன்றைக்கி அவரால் ஒரு 1000 கிலோ வெல்லம் கூட வாங்கி கொடுக்க முடியும்.
ம்.
அவர் என்கிட்ட வந்து கேட்குறாரு, இங்கே பாருங்கள் சார், நான் வந்து இப்படி தான் உண்மையிலேயே பிரார்த்தனை பண்ணேன், ஆனால் இன்றைக்கி நல்லா வளர்ந்துட்டேன், இன்றைக்கி பெரிய லெவலில் டக் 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 டக்குன்னு வந்துட்டேன் மேலே, இப்போ அந்த பிரார்த்தனை போய் நிறைவேற்றுன்னு நினைக்கிறேன், நான் 1 கிலோ கொடுக்கணுமா இல்லை 1000 கிலோ கொடுக்கலாமான்னு. நான் அவர்கிட்ட சொன்னது, எதை நீங்கள் பிரார்த்தனை பண்ணீங்களோ அந்த அளவை மீறி நீங்கள் 100 கிராம் கூட எக்ஸ்ட்ரா கொடுக்க வேண்டாம்.
ம்.
ஏன்னா அன்னைக்கு நீங்கள் என்ன நிலையில் இருந்தீங்க அதை பார்த்து தானே தெய்வம் வந்து ஓகே க்ரீன் சிக்னல் கேரண்டி அப்படின்னு கொடுத்துட்டாங்கல்ல.
ம்.
நீங்கள் என்ன பிரார்த்தனை பண்ணீங்களோ அதை மட்டும் கொடுத்தா போதும். நீங்கள் 2 வாழைப்பழம் தான் தரேன்னு சொல்லியிருந்தீங்கன்னா அந்த 2 வாழைப்பழத்தை மட்டும் கொடுங்க. அதை தாண்டி தெய்வம் ஒன்றும் உங்கள்கிட்ட எதிர்பார்க்க போகிறதில்ல. என்ன தெரியுமா இங்கே பேசுது, நம்மளோட சத்தியம் இருக்கு இல்லையா, நம்மளோட வாக்கு, அதுக்கு தான் அங்கே பலம் அதிகம்.
ம்.
அதை நம்பி தான் இப்போ நம்ம ஒரு செக்கு கொடுக்குறோம்ல, அந்த மாதிரி அந்த அந்த வார்த்தைக்கு தான் அந்த பிரபஞ்சம் கட்டுப்பட்டு அப்படி ஒரு வேலையை செஞ்சு கொடுக்குது.
ஆமா.
அதனால் எதை நீங்கள் பிரார்த்தனை பண்ணுறீங்களோ அதுக்கு மீறி எக்ஸ்ட்ரா நீங்கள் எதுவும் செய்ய வேண்டாம். உங்கள் பலத்துக்கு உட்பட்டு செய்ய பழகிக்கிங்க, அது ரொம்ப முக்கியம்.
கண்டிப்பா சார். ஏன்னா வந்து நிறைய பேருக்கு இந்த ஒரு சந்தேகம் இருக்கும். இன்னைக்கு நான் காசு பணம் வந்துருச்சு, வச்ச வேண்டுதலோட 2 மடங்கா நான் வந்து என்னோட இறைவனுக்கு செய்கிறேன்னு சொல்லுவாங்க. பட் அதுவுமே ஆண்டவனுக்கு போதும் போதும் என்ற மனமே பொன் செய்யும் மருந்து அப்படின்றீங்க.
நீங்கள் எதை கேட்டிங்களோ அவர் அதை தான் கொடுக்க போகிறாரு. நீங்கள் எதை கொடுக்குறேன்னு சொன்னீங்களோ நீங்கள் அதை மட்டும் கொடுத்தா போதும். அதுக்கு மீறி அவர் எதுவும் எக்ஸ்ட்ரா 1 ரூபா கூட உங்கள்கிட்ட இருந்து எடுத்துக்க போகிறதில்ல.